Hi viewers, நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா தலைமுடி பிரச்சனைகளுக்கான தீர்வு தான் பார்க்க போகிறோம். நான் கண்டினியூஸாக யூஸ் பண்ணி செம்ம ரிசல்ட் கொடுத்த ஒரு விஷயத்தை தான் நான் இன்றைக்கி உங்களுக்கு சொல்ல போகிறேன். அந்த டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம். அதாவது வந்து நான் சொல்ல போகிற அந்த டிப்ஸில் உங்களுக்கு தலையில் வர பிரச்சனையான இளம் நரை, முடி கொட்டுறது, அப்புறமா வந்து பேன், பொடுகு, இது எல்லா பிரச்சனைகளுக்கான சிறந்த மருந்தை வந்து ஒரே ஒரு ரெமெடி தான் சொல்ல போகிறேன். அது என்னன்னு தலைமுடி பிரச்சனைக்கு நான் வந்து ஒரே ஒரு நாலு இலை தான் சஜஷன் பண்ண போகிறேன். அந்த நாலு இலை என்னன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து கருவேப்பிலை. கருவேப்பிலை வந்து முடி கருமைக்கும் அப்புறம் இளநரை போக்குறதுக்காகவும் முடி நீளமாக வளர்கிறதுக்காகவும் யூஸ் பண்ணுறோம். ப்ளஸ் செம்பருத்தி. செம்பருத்தி இலை வந்து நம்ம எதுக்காக யூஸ் பண்ணுறோன்னா வந்து முடி வந்து நல்லா ஷைனிங் கொடுக்கறதுக்காகவும் வந்து மினு மினுன்னு இருக்கிறதுக்காக செம்பருத்தி யூஸ் பண்ணுறோம். வேப்பிலை. வேப்பிலை வந்து தலையில் இருக்கிற பேன், பொடுகு எல்லாமே போகிறதுக்காக கண்டிப்பாக யூஸ் பண்ணுறோம். ஏன்னா வந்து நம்ம எண்ணெய் யூஸ் பண்ணி முடி நீளமாக வளர்ந்தாலும் தலையில் பேன் இருந்தால் வந்து அது உண்மையாக நல்லாவே இருக்காது. ஸோ தலையில் வர பேன் பிரச்சனைகளுக்காகவும் பொடுகு வராமல் இருக்கிறதுக்காகவும் வந்து கருவேப்பிலை யூஸ் ப வேப்பிலை யூஸ் பண்ணுறோம். அடுத்தது மருதாணி. மருதாணி வந்து தலைமுடி வளர்கிறதுக்கான ஒரு சிறந்த போஷாக்கு தான் சொல்லலாம். ஸோ அந்த மருதாணி இலை யூஸ் பண்ணுறோம். அப்புறம் வந்து வெந்தயம். வெந்தயமும் வந்து முடி நல்லா நீளமாக வளர்கிறதுக்காக யூஸ் பண்ணுற ஒரு பொருள் தான். ஸோ வெந்தயம் வந்து தலைக்கு முடிக்கு நல்லா குளிர்ச்சியை தரும். அதாவது வந்து ஹீட்னால சில பேருக்கு முடி கொட்டுற பிரச்சனை இருந்ததுன்னா வந்து அதை வந்து சால்வ் பண்ணுறதுக்காக வெந்தயம் யூஸ் பண்ணுறோம். ஸோ இந்த எல்லா பொருளையும் நல்லா வெயிலில் காய வச்சுக்கணும். காய வச்சுட்டு அதாவது வந்து உடச்சா வந்து மொறு மொறுன்னு வரணும். அந்த மாதிரி உட உடை அந்த அளவுக்கு நல்லா வெயிலில் காய வச்சுட்டு மிக்சியில் போட்டு நல்லா பொடி பண்ணிக்கணும். இந்த நான் வந்து ஆல்ரெடி இதை செஞ்சு வச்சுட்டேன். உங்களுக்கு வீடியோ போடுறதுக்காக தான் வந்து இப்போ நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ நான் செஞ்சு வச்சது பாருங்கள். அதாவது வந்து இது எல்லாத்தையும் நல்லா வெயிலில் காய வச்சு நல்லா பொடி பண்ணி மிக்சியில் பொடி பண்ணி வச்சுருக்கேன். பொடி பண்ணிவிட்டு வந்து சலிச்சு வச்சுக்கணும். சலிச்சுட்டு ஒரு ஒரு முறையும் வந்து நம்ம எண்ணெய் எந்த எண்ணெய் தே தலைக்கு தேய்க்க யூஸ் பண்ணுறோமோ அந்த எண்ணெயை எடுத்துக்கணும். நான் வந்து விவிடி யூஸ் பண்ணுவேன். ஸோ அந்த விவிடியோட பாட்டில் மூடி இருக்கு இல்லையா, அதை ஓப்பன் பண்ணிவிட்டு இதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் ஒரு ஸ்பூன் போட்டு வச்சுப்பேன். எப்போவுமே வந்து ஒரு ஒரு முறையும் எண்ணெய் காலி ஆகிட்டோன்னே வந்து நான் இதிலே ரீஃபில் பண்ணிப்பேன். எந்த அதான் விவிடி பாக்கெட் வாங்கினாலும் சரி, வேறு பாட்டில் வாங்கினாலும் சரி, ஒரு ஒரு முறையும் எண்ணெய் வாங்கிட்ட பிறகு இந்த பவுடரை வந்து ஒரு ஒரு ஸ்பூன் போட்டு ஒரு நைட்டு ஃபுல்லாக நம்ம ஊற வச்சிட்டோன்னா அதில் வந்து எண்ணெய் வந்து பச்சை கலராக மாறிடும். பார்த்தா தெரியும் உங்களுக்கு. நான் இப்போ காட்டுறேன் பாருங்கள். இந்த இந்த மூடியில் ஊற்றி காட்டுறேன் பாருங்கள். எண்ணெய் வந்து அப்படியே க்ரீன் கலராக மாறிடும். பார்த்தா தெரியுதுங்களா உங்களுக்கு? ஸோ எண்ணெய் வந்து இந்த மாதிரி க்ரீன் கலராக மாறிடும். இந்த எண்ணெய் வந்து தலைமுடிக்கு அவ்வளோ நல்லது. முடியில் வர எல்லா விதமான ப்ராப்ளம்க்கும் வந்து இது வந்து ஒரே சொல்யூஷன்னே சொல்லிடலாம். அதாவது வந்து தலைமுடி வந்து அடிக்கடி தலை சில பேருக்கு ஹீட் ஆகிடும். ஸோ அது சூடு தணிக்கிறதுக்காக குளிர்ச்சியாகவும் இருக்கும். முடி நல்லா நீளமாக வளரும். தலையில் இருக்க பேன் பொடுகு எதுவுமே வராது. முடி ஷைனிங்காக இருக்கும். ஸோ முடியில் வந்து அடியில் பூச்சி அரிக்கும் இல்லையா, அது அதெல்லாம் எந்த ப்ராப்ளமே வராது. சைடு எஃபெக்ட் எதுவுமே இல்லை. ஒரே செம்ம நேச்சுரல் ப்ராடக்ட் இது. ஸோ இதை யூஸ் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம கடையில் கண்ட எண்ணெய் வாங்கி யூஸ் பண்ணி முடி கொட்டி தேவையில்லாத ப்ராப்ளம்லாம் வர்றதுக்கு இது மாதிரி நேச்சுரலாக செஞ்சு வீட்டில் யூஸ் பண்ணிகிட்டே வாங்க. இந்த மாதிரி நம்ம ஒரு முறை அரைச்சி வச்சிட்டா போதும். இது வந்து ஒரு மினிமம் சிக்ஸ் மந்த் வரும். நம்ம ஒரு ஒரு முறையும் பாட்டில் ரீஃபில் பண்ணுறதுக்கு ஒரு ஸ்பூன், ஆஃப் ஸ்பூன் இல்லை ஒன்றரை ஸ்பூன் அந்த அளவுக்கு போட்டால் போதும், அந்த எண்ணெயோட குவான்டிட்டி அளவுக்கு. ஸோ அதை ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக பெஸ்ட் ரிசல்ட் கிடைக்கும். இது நான் ட்ரை பண்ணி உங்களுக்கு சொல்கிற விஷயந்தான். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much.
Through the wastelands, through the highways.